சித்திரக்குள்ளர்கள் வாழ்ந்த குகையை கண்டுபிடிச்சிட்டோம். இந்த குகையோட உள்ளே போகிற வழி எப்படி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, ரோடு எதுவுமே சரியில்லை. இல்லை வந்து வண்டிலாம் கொண்டு வர முடியாது என்னால். இது ஒரு குகை, அது ஒரு குகை, அங்கே ரெண்டு குகை, அந்த இடத்துல ரெண்டு குகை, இது ஒரு குகை, இங்கே ஒரு குகை. இந்த மாதிரி சித்திரக்குள்ளர்கள் வாழ்ந்த ஃபுல் சாம்ராஜ்யமே இங்கே இடத்துலாம் இருந்திருக்கு போல். ஏன்னா வந்து அவ்வளோ குகைங்க வந்து இந்த இடத்துல இருக்குது. எப்படி தான் அங்கே வாழ்ந்துருப்பாங்கன்னு தெரில. Hello guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜமுனாமுத்தூரில் வாழதும்மன்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து சித்திரக்குள்ளர்கள் வாழ்ந்த அற்புதமான அவங்க குகைகள்லாம் எங்கள் இடத்துல இருக்குது. ஒரு பத்து குகைங்க மேலே எங்கள் இடத்துல இருக்குது. பல வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த குகைங்கெல்லாம் எங்கள் இடத்துல இருக்குது. கோட்டை அமைப்பில் குகைங்க, அதுக்கப்புறம் அவங்க வாழ்ந்த இடங்கள்லாம் இருக்குது. நுழைவாயு, வாசுக்கால், ரூமோட அமைப்பு எல்லாமே இதில் இருக்குது. இதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். என் பேர் பாலா. மறக்காம இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த கோட்டை போல் ஒரு வடிவத்தில் கட்டியிருக்காங்க. இது வந்து குகை. உள்ளே போய் நான் காட்டுறேன். இந்த கோட்டை போன்ற அமைப்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தடுப்பு சுவர் மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தடுப்பு சுவர் மாதிரி கட்டியிருக்காங்க. ரவுண்டாக தடுப்பு சுவர் மாதிரி கட்டி இந்த கோட்டையோட நுழைவாயு பாருங்கள் எப்படி இருக்குது, அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த தடுப்பு சுவர் வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோட்டையோட நுழைவாயு வந்து இவ்வளோ குட்டியாக இருக்குன்னா அப்போ எப்படி உள்ளே போயிருப்பாங்க? இங்கே பாருங்களா, நான் உக்காந்துடுறேன். என்னை விட ஹைட்டு கம்மி, குனிஞ்சா கூட போக முடியாது உள்ளே. இவ்வளோ ஹைட்டு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இவ்வளோ ஹைட் தான் இருக்குது. அப்போ வந்து எப்படி போயிருப்பாங்க, எவ்வளோ ஹைட் இருந்திருப்பாங்க. வாசுக்கால்லாம் இருக்குங்க. இந்த குகையில் சித்திரக்குள்ளர்கள் வாழ்ந்த குகையில் வாசுக்கால்லாம் இருக்குது. வீட்டில் அவங்க வீட்டில் எப்படி நம்ம ரூம்லாம் இருக்குமோ அதே மாதிரி செட்டப்பில் இங்கே இடத்துல அப்படியே இருக்குது. உள்ளே போய் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து அவங்க வெளியே வருவாங்க போல இருக்குது. இந்த குகையிலேருந்து வெளியே வருவாங்க போல இருக்குது. வந்து இந்த ஃபுல்லாகவே தடுப்பு சுவர், உள்ளே இருப்பாங்க போல இருக்குது. மழை கிழ பெஞ்சா அந்த குகைக்குள்ளே உள்ளே போயிடுவாங்க போல இருக்குது. இப்போ அந்த குகைக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தடுப்பு சுவர் பாருங்கள், நுழைவாயு.
இதுதாங்க ரூம் போல் இருக்க ஒரு குகை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, பார்க்கவே ரொம்ப பயம்புத்துற மாதிரி இருக்குது. இந்த இடமும் சரி, இல்லை இந்த இருக்க குகையும் சரி. இதில் வந்து மரபல்லி, வௌவால் அதெல்லாம் இப்போ இருக்குது இதில். இந்த மாதிரி நிறைய குகைங்க அதில் இருக்குது. ஒரு பத்துக்கும் மேற்பட்ட குகைங்க இடத்துல இருக்குது. நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீட்டெயிலாக காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு சின்ன குகைங்க. அப்புறமேட்டு வந்து இது பாருங்கள், இது ஒரு குகை, இது ஒரு குகை. இது பாருங்க இங்கே, இது ஒரு குகைங்க. இது பார்க்க மேலே ஒரு தட்டை போன்ற ஒரு வடிவத்தில் தான் வச்சுருக்காங்க. மேலோட ஏறலாம், ஒன்றாகாது. ஆனால் இருந்தாலும் கீழே குகை எப்படி தான் எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு தெரில. கிட்ட போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த குகைக்கு தான் வந்திருக்கோம் இப்போ நம்ம. உள்ள ரூம் போல் இருக்குங்க. வாசுக்கால் வாசுப்படியெல்லாம் இருக்குது உள்ள. ஆனால் வந்து பொதாராக இருக்குங்க இடத்துல. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது உள்ள. இங்கே இது மட்டும் இல்லைங்க, இங்கே பக்கத்துலேயே ஒரு குகை இருக்குது. இந்த குகையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. ஃபஸ்ட்டு மேலே வந்து உடஞ்சிருக்கு போல இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்களா எப்படி இருக்குது இந்த வடிவம். அப்படியே நான் இந்த சைடில் காட்டுறேன். அதுதாங்க நுழைவாயு. ஒரு வட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து நுழைவாயு. இந்த குகையோட உள்ளே போகிற வழி எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இது உள்ளே போயிட்டு அவங்க தூங்குவாங்க போல இருக்குது. மேலே வந்து உடஞ்சிருக்கு. இவங்க எப்படிலாம் வாழ்ந்துருக்காங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
இந்த குகை பார்க்க ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்குது. ஆனால் ரவுண்டாக ஒரு குகை மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்படி தான் பண்ணியிருப்பாங்கன்னு தெரில, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அடுத்த குகைக்கு நம்ம போகலாம். அடுத்த குகை இங்கே பக்கத்துலேயே தான் இருக்குது. இந்த குகை இந்த குகை பாருங்களா, இங்கேருந்தே உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். மேலே வந்து ஃபுல்லாக இதுவாக இருக்குது. கிட்ட போய் காட்டுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் குகை. இந்த மாதிரி சித்திரக்குழர்கள் வந்து வாழ்ந்துருக்காங்க. இல்லை அற்புதமான ஒரு விஷயம் இது. இது உங்களுக்கு பார்க்க ஒரு கல் அடுக்கி வச்ச மாதிரி தான் தோணுது. கல்லெல்லாம் யாரும் எடுத்து வைக்கல. சித்திரக்குழர்கள் வந்து ஒரு கோட்டை அமைப்பில் கட்டியிருக்காங்க. கல்லெல்லாம் சேர்த்து சின்ன சின்ன கல்லேருந்து பெரிய கல் வரைக்கும் சேர்த்து லாஸ்ட் வரைக்கும் கட்டியிருக்காங்க. இங்கே ஒரு சாம்ராஜ்யமே இடத்துல இருந்திருக்கு போல இருக்குது. அடுத்த குகையை நான் காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு குகைங்க. இது பார்க்க ஒரு உடஞ்சி போன கல் கல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து உள்ளே தண்ணி வருது. நீர் நீர் தேக்கம் எல்லாமே இதில் இருக்குது. இதுதான் குடிப்பாங்க போல இருக்குது தண்ணி. ஏன்னா ஊற்று போல் தண்ணி வந்துகிட்டே தான் இருக்குது உள்ளே. இது பார்க்க தட்டை போல் ஒரு வடிவ வடிவம் போல் இருக்குல்ல. இது வந்து அந்த வீட்டோட மேலே வந்து வச்சுருக்காங்க. எப்படி நம்ம தளம் போடுவோம், எப்படி வச்சுருப்போம் அந்த மாதிரி. அதுவும் ஒரு இதுதாங்க. இந்த மாதிரி தட்டை போன்ற வடிவத்தில் அங்கே ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ஒரு குகை தான். இங்கே பாருங்கள், இதுவும் ஒரு குகை தான். சித்திரக்குழர்கள் வந்து வாழ்ந்த அடையாளங்கள், சான்றுகள் இதுதான். ஏன்னா மனிதனால் கூட இவ்வளோ பெரிய பாறையை தூக்கி வைக்க முடியாது. ஒரு நவீன காலத்தில் என்னதான் இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு பாறையை தூக்கி நாலு பக்கம் வச்சு மேலே வந்து ஒரு இடத்த வைக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு பாறையை தூக்கி வைக்க முடியாது. ஏன்னா வந்து ரொம்ப காடு இது. கீழே நாங்கள் வண்டி விட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு ஊரெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் இந்த காட்டுக்கே வந்திருக்கோம். இந்த காட்டில் நவீன வசதிலாம் இல்லாமல் எப்படி தான் வச்சுருப்பாங்கன்னு நமக்கு தெரில. ஏன்னா வந்து பார்க்கும்போது அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து உங்களுக்கு குகைங்க தான். இங்கே அங்கே அந்த பக்கம் எல்லாமே குகைங்க தான். இது ஃபுல்லாகவே சேதமாயிடுச்சு போல இருக்குது. ஏன்னா வந்து இந்த இடமே இல்லை. எப்படி இருக்குது பாருங்கள்.
இது பார்க்க உங்களுக்கு வந்து கல் சதற மாதிரி இருக்கலாம், கல் அடிக்க வச்ச மாதிரி இருக்கலாம். ஆனால் வந்து இதெல்லாம் ஒரு குகைங்க தான். அங்கங்கே இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இந்த குகையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு கோட்டை போலங்க. இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் அப்படியே ஒரு கோட்டை போ தடுப்பு சுவர் மாதிரி. ஒரு கோட்டையிலலாம் தடுப்பு சுவர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. இதுவும் ஒரு குகை தாங்க. இந்த எல்லாமே பார்க்க வந்து நிறைய இது வந்து கொஞ்சம் சேதம் அடைஞ்சிச்சு போல இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக கவுந்து.
ஹாய்,
இந்த அக்கா தான் நம்ம கைடு. ஏன்னா எல்லாத்துக்குமே இந்த அக்கா தான் வந்து இந்த மாதிரி அமானுஷமான விஷயங்கள் எங்கே நடக்குது, எங்கே இருக்குது,
இந்த அக்காவை பிடிங்க.
உங்களுக்கு இந்த மாதிரி கண்டென்ட்லாம் இந்த மாதிரி வேணும்னா இந்த அக்காவை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா
என்ன கைட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு நிறைய கண்டென்ட் தரேன்.
நிறைய கொடுப்பாங்க. ரொம்ப தூரம் பயணம் பண்ணி கீழே வண்டி விட்டு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் நடந்து வந்திருக்கோம். ஒரு ஊர்லாம் தாண்டி தான் வந்திருக்கோம். எங்களோட ஓன் ரிஸ்கில் தான் நாங்கள் வந்திருக்கோம். தயவு செய்து தனியெல்லாம் வராதிங்க, ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன். ஏன்னா வந்து நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தனியாக மட்டும் வந்துடாதீங்க, ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து வாங்க. ஏன்னா வந்து காட்டுக்குள்ளே இருக்குது, ஆள் நடமாட்டமே எங்கள் கதில் கிடையாது. அதனால சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம vellore two point சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.